வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு: சோர்வு நீங்கி புத்துணர்வும் சக்தியும் பெற. மன அழுத்தம், போதுமான தூக்கமின்மை, தவறான உணவு பழக்கம் மற்றும் பிற வாழ்வியல் காரணிகள் காரணமாக பொதுவாக அனைவருக்குமே உடல் சோர்வானது ஏற்படுகிறது. இந்த உடல் சோர்வின் காரணமாக கொஞ்ச நேரம் வேலை பார்த்தாலுமே உடம்பு டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கணுங்கிற போல் ஒரு அசதியாகவும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் முழுமையாக அன்றைய தேதியில் அன்றைய நாட்களில் அவங்களால வேலையை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சூழலில் பொதுவாக இது போன்ற மனக்குறிகள் இருக்குது. அடிக்கடி சோர்வாகிறாங்க. அதனால் அவர்களால் வேலை செய்ய முடியவில்லை என்றால் மலர் மருந்துகள் மிக சிறப்பாக அவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை தரும். பரிந்துரைக்கப்படும் மலர் மருந்துகளாக இருப்பது ஆலிவ், ஓக் மற்றும் எல்ம். இந்த மலர் மருந்துகளின் கலவையை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு 10-15 நாட்கள் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போதே உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உடல் சோர்வானது நீங்கி புத்துணர்ச்சி பெற்று நல்ல சுறுசுறுப்பாக அன்றைய தினத்தை நீங்கள் மிக அருமையாக வேலை செய்வீர்கள். இது போன்ற மலர் மருந்துகள் மற்றும் மலர் மருத்துவ ஆலோசனை பெற 7598391679 என்ற எண்ணிற்கும் அல்லது 9123522669 என்ற எண்ணிற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.